ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பாடலீஸ்வரர் கோயிலுக்கு யார் வந்தாலும் ஹோட்டல் கணேஷ் வாசப்படிலே ஒரு கடை இருக்குது. 4 இட்லி 20 ரூபாய். இங்கே வெஜிடேரியன்ஸா, நான்வெஜ் கிடையாது. இங்கே யார் கோயிலுக்கு வந்தாலும் இங்கே வந்து நீங்கள் இட்லி சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், 7 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் உங்களுக்கு கடை திறந்துருக்கும். இங்கே பாருங்கள், சுத்தமாக இருக்கும். வீட்டில் உள்ள இட்லி மாதிரி இருக்கும். சுகர்காரங்க என்னென்ன அவங்களுக்கு தேவையோ மில்லட்டில் இருக்கிற இட்லி எல்லாமே உண்டு உங்களுக்கு. நீங்கள் வந்து இங்கே வந்து சாப்பிட்லாம், நம்பி சாப்பிட்லாம். 3 பூரி 30 ரூபா. தோசை, பொங்கல் எல்லாமே இருக்குது. எல்லாம் கம்மியான விலையில தான் இருக்குது. நீங்கள் வந்து இங்கே சாப்பிட்லாம். தோசை இங்கே பாருங்கள், வந்த உடனே உங்களுக்கு சூடாக ஊற்றி கொடுப்பாங்க. ஊற்றி ஆற வச்சுலாம் கொடுக்க மாட்டாங்க. எல்லாமே நல்லா இருக்கும், சுகாதாரமாக இருக்கும், சுத்தமாக இருக்கும். உங்களுக்கு குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி, கேன் தண்ணி கொடுப்பாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் காசு எதுவும் கொடுக்க வேண்டிய தேவையில்ல. சுத்தமாக பிளேட்டு, அந்த உட்கார்ற இடம்லாம் சுத்தமாக இருக்கும். பக்கத்துலலாம் நீங்கள் கோயிலுக்கு யார் வந்தாலும் வண்டிப்பாளையத்துலேருந்து, மஞ்சக்குப்பத்துலேருந்து, எந்த ஊர்லேருந்து வந்தாலும், பாண்டிச்சேரியிலேருந்து நீங்கள் வந்தாலும் இங்கே கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு வீட்டில் போய் சாப்பிடணும்னு பயமே வேண்டாம். நீங்கள் வந்தீங்கன்னா உடனே உங்களுக்கு சுட சுட நல்ல சாப்பாடு கொடுப்பாங்க. இங்கே வந்து ஆர்டருக்கெல்லாம் உடனே உங்களுக்கு எத்தனை பேருக்கு திடீர்னு விருந்தாடி வந்துட்டாங்கன்னா 20 பேர் 30 பேருக்கு உடனடியாக என்ன இட்லியோ பொங்கலோ பூரியோ எது வேணாலும் ஆர்டர் பேரில் உங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க உடனே. நீங்கள் இவங்க வீட்டு இவர் தான் இந்த கடையோடைய ஓனர். இங்கெல்லாம் வந்து சுத்தம் இல்லாத ஆளெல்லாம் வச்சுக்க மாட்டாங்க. இவங்களே எல்லாம் செய்வாங்க. இவங்க ஹஸ்பண்டு ஒய்ஃபு, இவங்க பிள்ளைங்க, இவங்க மட்டும்தான் செய்கிறாங்க. அதனால தான் இவங்க விலை கம்மியாக கொடுக்குறாங்க. 6 மணிக்கு காஃபி டீ, 8 மணி வரைக்கும், 7 மணி வரைக்கும் நீங்கள் காஃபி டீ வந்து இங்கே வந்து குடிச்சிக்கலாம். கோயிலுக்கு போகிறவங்க யாராக இருந்தாலும் வந்து நீங்கள் சாப்பிட்லாம். சுகரோ இல்லை என்ன பிபி சுகர் இருந்தாலும் அவங்களுக்கு தகுந்த மாதிரியான உணவு உள்ள இடம் இது. கோயிலில் வேண்டிக்கிட்டு நாள் கிழமையில நீங்கள் யாருக்காவது 10 பேருக்கு சாப்பாடு கொடுக்கணுன்னா இங்கே ஆர்டர் பேரில் நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்குவாங்க. நீங்கள் இட்லியோ ஏதோ இருந்தாலும் முதல் நாள் சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் காலையில் வாங்கி வாசப்பிலே எல்லாரும் உட்காந்துருக்காங்க, அப்படியே நீங்கள் போட்டுடலாம். பொங்கலோ இட்லியோ எதாக இருந்தாலும் முதல் நாள் சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னா அவங்க 20 பேருக்கோ 10 பேருக்கோ 5 பேருக்கோ அவங்க கொடுத்துருவாங்க. வாங்க, தோசை வாங்கி சாப்பிடுங்க, இட்லி சாப்பிடுங்க, பொங்கல் சாப்பிடுங்க, எல்லாமே சாப்பிடுங்க.